Friends, welcome to my channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடிக்கிற வெயிலுக்கு இதமாக நுங்கு சர்பத் வீட்டிலேயே எப்படி சுவையாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் கடைக்கு போய் நுங்கு வாங்கிட்டு வந்துட்டு அதில் தோல்லாம் உரித்து இந்த மாதிரி நான் சதையை விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ரொம்ப அரைக்கக்கூடாது, லைட்டாக வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். நான் அரைச்சிருக்க கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் அரைச்சிக்கணும், ரொம்ப வந்துட்டு அரைச்சிடக்கூடாது. நான் இன்றைக்கி 1/2 லிட்டரு பால் எடுத்திருக்கேன். இது நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். அப்போ பால் நல்லாவே வந்துட்டு ஜில்லுன்னு இருக்கு. இப்போ நம்ம இதில் தான் சர்பத் செய்ய போகிறோம். இதுக்கு நான் 1 கப் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக நான் 1 கப் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது அந்த பாலில் வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம நொங்கை வந்துட்டு ரொம்ப அரைக்காமல் லைட்டாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த நொங்கை நம்ம இது கூட சேர்த்து நல்லா வந்து அந்த சர்க்கரைலாம் கரையிற அளவுக்கு நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அந்த நொங்கு எல்லாத்தையுமே இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த நம்ம நொங்கு எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துட்டோம். அண்ட் அந்த சர்க்கரையும் கூட நல்லா வந்துட்டு கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட வந்துட்டு ஒரு ஸ்பூன், அதாவது நம்ம கொஞ்சமாக வந்துட்டு ரோஸ் எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ ரோஸ் எசன்ஸ் நம்ம வாசனைக்காக தான் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அந்த சர்க்கரை எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம 2 கிளாஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதில் நம்ம ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்பத் சேர்த்துக்கலாம். நம்ம வெயிலுக்கு இதமாக குளு குளுன்னு செய்கிறோம், அதனால தான் நம்ம இவ்வளோ ஐஸ் க்யூப்ஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் அந்த பாலும் வந்துட்டு ஐஸில் வச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம இந்த மாதிரி வெயில் காலத்தில் நொங்கு சர்பத்துலாம் குடித்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அயர்ன் அண்ட் ப்ரோட்டீன் அண்ட் நிறையவே கிடைக்கும். வெயில் காலத்தில் நம்ம சூட்டை தணிக்கிறதுக்கெலாம் ரொம்பவே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம தெருவிலலாம் வந்து நொங்கு சர்பத் நொங்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக நொங்கு வாங்கி நொங்கு சர்பத் வீட்டிலேயே சூப்பராக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாடலில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸாகவும் இருக்கும். அண்ட் நம்ம வந்துட்டு அதை அப்படியே கரைச்சி போடாமல் நம்ம வந்து சின்ன சின்ன பீசஸாக போட்டு நம்ம அதை சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அது குடிக்கும் போது நமக்கு நொங்கு வந்து வாயில் பட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ஸோ அதனால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.